எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது கிட்டத்தட்ட அறுபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய அற்புதமான சேர்க்கை. அதுவும் நமக்கு பங்குனி மாதத்தினுடைய முதல் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வருது அப்படிங்கிற காரணத்தால் இந்த அற்புதமான சஷ்டி மற்றும் கார்த்திகை நட்சத்திரம் இணையக்கூடிய இந்த அற்புத திருநாளின் பொழுது நம்ம வீடுகளில் இரவு எட்டு டு ஒன்பது அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வெள்ளிக்கிழமை நாளில் வரக்கூடிய சுக்ரஹோரை நேரத்தில் எந்த குறிப்பிட்ட விஷயங்கள் அனைத்துமே செய்யும் பொழுது நல்ல ஒரு கோடீஸ்வர யோகமானது ஏற்படும். வற்றாத செல்வம் பெருகணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும், அழியாத புகழ் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும், இந்த அற்புதமான சேர்க்கை வரக்கூடிய நாளின் பொழுது சரியா இந்த இரவு சுக்ரஹோரை நேரத்தில் இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்களை கவனமாக கேட்டுக்கோங்க. அதனால வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாகவே நமக்கு பங்குனி மாதம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது வசந்த காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. பங்குனி மாதத்தில் வரக்கூடிய இந்த முதல் வெள்ளிக்கிழமையானது நமக்கு அற்புதமான சேர்க்கையோடு வருது. அதுவும் அறுபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய சேர்க்கை அப்படிங்கிறதால கண்டிப்பாக இந்த நாள் அப்படிங்கிறது நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக நினைத்து நம்ம செயல்பட்டோம் அப்படின்னாலே கண்டிப்பாக கை மேலே பலன் கிடைக்கும். சஷ்டி திதிக்காக நிறைய பேர் விரதம் இருப்போம். கார்த்திகை நட்சத்திரம் அப்படின்னு சொல்லும் பொழுது முருகப்பெருமானுக்காக விரதம் இருந்து வழிபாடு மேற்கொள்வோம். இப்படி இந்த அற்புதமான நாளின் பொழுது விரதம் கடைபிடிக்கக்கூடியவர்களும் இந்த குறிப்பிட்ட இரவு எட்டு டு ஒன்பது அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்ரஹோரி நேரத்தில் பரிகாரம் மேற்கொள்ளலாம். விரதம் கடைபிடிக்கக்கூடியவர்களும் செய்யலாம், கடைபிடிக்காதவர்களும் இறை வழிபாடுகளை மனதை செலுத்தக்கூடியவர்களும் தாராளமாக செய்து பலன் பெறலாம். சாதாரணமாகவே வெள்ளிக்கிழமை நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது மகாலட்சுமி தாயாரை வணங்கி வழிபாடு செய்வதற்குண்டான ஒரு அற்புதமான நாள். வற்றாத செல்வம் பெருகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது வெள்ளிக்கிழமை நாட்களில் நம்ம மேற்கொள்ளக்கூடிய சுக்ரஹோரை வழிபாடு அப்படிங்கிறது நமக்கு சுகபோக வாழ்வை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையும் இருக்கு. அப்படி அந்த விதத்துல சுக்கிர பகவானுக்கு உகந்த நேரமான சுக்ரஹோரை, அதுவும் சஷ்டி மற்றும் கார்த்திகை நட்சத்திரம் இணைந்திருக்கக்கூடிய நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய இந்த சின்ன விஷயங்கள் கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில அதிரடி மாற்றங்களை ஏற்படுத்தி தரும். சரி, என்ன மாதிரியான விஷயங்களை கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த மாலை ஆறு மணி அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்தில் நீங்கள் வீடுகளில் கண்டிப்பாக கல்லுப்பு தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. சகலவிதமான ஐஸ்வர்யங்களும் வீடுகளில் நிறையணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த கல்லுப்பு தீபம் கண்டிப்பாக நமக்கு கை கொடுக்கும். கல்லுப்பு தீபத்தை ஏற்றி நீங்கள் சொல்லக்கூடிய ஸ்லோகங்கள் மந்திரங்கள் அனைத்தையுமே சொல்லி மகாலட்சுமி தாயாரை வணங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். விரதம் கடைபிடித்தவர்கள் காலையில் முருகப்பெருமானை மனதில் நினைத்து விரதம் தொடங்கியவர்கள் மாலை நேரத்தில் விளக்கேற்றி வழிபாடு செய்ததுக்கு அப்புறமா நீங்கள் விரதத்தை நிறைவு செய்து கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி இந்த வழிபாடு அனைத்துமே செய்யும் பொழுது கண்டிப்பாக நெய்வேத்தியம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா திணை சேர்த்து செய்யப்பட்ட பொங்கலாக இருக்கலாம், திணை பாயாசமாக இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக திணை சேர்த்து செய்யப்பட்ட ஏதாவது ஒரு இனிப்பு வகை இல்லைன்னா வெல்லம் சேர்த்து செய்யப்பட்ட ஏதாவது ஒரு இனிப்பு வகையை கண்டிப்பாக இடம்பெற செய்யுங்க. ஏன்னா இந்த குறிப்பிட்ட நாள் அப்படிங்கிறது நமக்கு அஷ்ட ஐஸ்வர்யங்களும் பெற்றுத்தரக்கூடிய நாள் அப்படிங்கிறதால கட்டாயமாக இந்த வழிபாடு நமக்கு நிச்சயமான பலன்களை பெற்றுத்தரும். இப்படி நம்ம செய்து முடிச்சதுக்கப்புறமா அந்த இரவு எட்டு டு ஒன்பது அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்ரஹோரை நேரம் வருது பார்த்தீங்களா? அப்படி அந்த நேரத்தில் இப்போ நான் சொல்லக்கூடிய மூன்றே முத்தான விஷயங்களை செய்து பாருங்கள். கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கை நிலை மாறும். என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இந்த பரிகாரத்துக்கு நமக்கு முக்கியமாக தேவை என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஒரு வெள்ளை நிற வஸ்திரம் கண்டிப்பாக தேவை. பட்டு வஸ்திரமாக இருக்கலாம், இல்லை காட்டன் வஸ்திரமாக இருக்கலாம். ஆனால் புதுசாக மட்டும்தான் இருக்கணும். வேறு எந்த பரிகாரங்களுக்கும் பயன்படுத்தினதை எடுத்து நம்ம இந்த பரிகாரத்துக்கு செய்யக்கூடாது. அதனால் முன்கூட்டியே தயார்படுத்தி வச்சுக்கோங்க.
அந்த வெள்ளை நிற வஸ்திரத்தை நீங்கள் முன்னாடியே பன்னீரில் முக்கி எடுத்து ஆற வச்சு வச்சுக்கணும். ஏன்னா இந்த வாசனை நில பொருட்கள் அனைத்துலேயுமே மகாலட்சுமி தாயாரும் சுக்கிர பகவானும் குடிக்கொள்வதாக ஒரு ஐதீகம் இருக்குது. இப்படி நீங்கள் எடுத்து வைத்து இந்த வெள்ளை நிற வஸ்திரத்தில் முதல்ல செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பூஜைக்குண்டான தட்டுக்கு மேலே விரிச்சிட்டு அதில் முதல்ல சேர்க்க வேண்டிய பொருள் கொஞ்சம் மஞ்சள் மற்றும் குங்குமம் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்திருங்க. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வெள்ளை மொச்சை இருக்குது பார்த்தீங்களா, அதை கொஞ்சமாக நீங்கள் எடுத்துக்கிட்டு அதை கைகளில் வைத்தபடி எல்லா விதமான செல்வங்களும் எங்கள் வீடுகளில் நிறையணும், பணம் அப்படிங்கிற அந்த பிரச்சனையே இருக்கக்கூடாது, பணத்தால் வரக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே விரட்டி அடிக்கப்படணும் அப்படிங்கிற கோரிக்கையை முன்வைத்து சுக்கிர பகவானுக்குரிய காயத்ரி மந்திரத்தை சொல்லலாம். இல்லை கூடவே நீங்கள் மகாலட்சுமி தாயாருக்கு உண்டான போற்றியும் சொல்லிக்கலாம். சொல்லி அந்த வெள்ளை நிற வஸ்திரத்தில் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்திடணும். இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கல்லுப்பு அப்படிங்கிறதே மகாலட்சுமி தாயார் குடிகொண்டிருக்கக்கூடிய ஒரு ஐஸ்வர்ய பொருள் இல்லைங்களா. அப்படி அந்த கல்லுப்பு நீங்கள் தீபம் ஏற்றுனதுக்காக பயன்படுத்தினது அல்லாமல் வேறு இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் எடுத்து அதையும் ஒரு கைப்பிடி அளவு வச்சுக்கிட்டு இதோடு என்னுடைய கஷ்டங்கள் அனைத்துமே விலகணும் அப்படின்னு சொல்லி மனதார வேண்டிட்டு அதை உங்களுடைய இடது கையில் வைத்தபடி உங்களுடைய தலையை மூன்று முறை சுற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். சுற்றுனதுக்கு அப்புறமா அந்த கல்லுப்பை பக்கத்துலேயே ஒரு கிண்ணத்தில் நீர் எடுத்து வச்சுக்கிட்டு அந்த நீரில் கரைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இது எல்லாமே நீங்கள் அந்த வெள்ளை நிற வஸ்திரத்தில் மொச்சையை சேர்த்ததுக்கு அப்புறமா திறந்த நிலையில் வைத்தபடியே தான் செய்யணும். இப்படி நம்ம செய்ததுக்கு அப்புறமா தான் நம்மளுடைய கஷ்டங்கள் விலகுனதுக்குண்டான ஒரு அடையாளமாக அதை நினைத்து கொண்டு அதுக்கப்புறமா இந்த வெள்ளை மொச்சையோட நீங்கள் மூன்று அப்படிங்கிற எண்ணிக்கையில் ஏலக்காயும் ஐந்து அப்படிங்கிற எண்ணிக்கையில் கிராம்பு எடுத்துக்கோங்க. பட்டை ஒரு துண்டு சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இதோட ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தையும் சேர்த்துட்டு ஒரு ரூபாய் நாணயம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒரு ரூபாய் நாணயம் வேறு எந்த பரிகாரங்களுக்கும் பயன்படுத்தினதாக இல்லாமல் புதுசாக நீங்கள் ஒன்று பணப்பெட்டியிலேருந்து எடுத்துக்கலாம், இல்லை பர்ஸ்லேருந்து எடுத்துக்கலாம். எடுத்து அதை நீங்கள் மஞ்சள் கலந்த நீரில் கழுவி தொடச்சிட்டு அதையும் இந்த மச்சையோடு சேர்ப்பது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி இந்த பொருள் எல்லாமே சேர்த்ததுக்கப்புறமா இதை ஒரு முடிச்சா நீங்கள் தயார் செய்து வீட்டினுடைய நிலைவாசல் பகுதியினுடைய வலது பக்கத்தில் கட்டி வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். வெள்ளை மொச்சை அப்படிங்கிறது சுக்கிர பகவானுக்கு உகந்த ஒன்று. இந்த வெள்ளை நிற வஸ்திரம் அப்படிங்கிறதும் சுக்கிர பகவானுக்கு உகந்த ஒன்று. இதை நம்ம பன்னீரில் முக்கி எடுத்து அதை நம்ம வீட்டு வாசலில் வைக்கும் பொழுது இதுக்கப்புறம் நம்ம தொடர்ந்து செய்யக்கூடிய பரிகாரங்கள், வழிபாடுகள் இது அனைத்துமே வலுப்பெற்று நம்மளுடைய கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேறுவதற்குண்டான அருளை வழங்க மகாலட்சுமி தாயாரும் சுக்கிர பகவானும் ஓடோடி வருவாங்க அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. இரண்டு விஷயங்கள் பார்த்தாச்சு. ஒன்று முடிச்சு, இன்னொன்று வந்து கல்லுப்பை வந்து தண்ணீரில் கரைக்கக்கூடிய விஷயம். இந்த இரண்டுமே பார்த்தாச்சு இல்லைங்களா. அந்த கல்லுப்பு நீரை என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கிச்சன் சிங்கில் ஊற்றுறது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இல்லை கால்படாத இடத்துல ஊற்றுறது அப்படின்னாலும் செய்துக்கலாம். கிச்சன் சிங்கில் ஊற்றும் பொழுது பைப்பை திறந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அந்த கரைக்கப்பட்ட நீரை ஊற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். சரி, இந்த இரண்டு விஷயங்கள் முடிச்சாச்சு. நிறைவாக மூன்றாவதாக செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த எட்டு டு ஒன்பது அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சுக்ரஹோரை நேரத்தில் நீங்கள் வீட்டில் வைத்திருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாரினுடைய படத்திற்கு முன்பாக வாசனையுள்ள மலர்கள் எதுவாக இருந்தாலும் சரி, மல்லிகை, முல்லை எது கிடைக்குதோ உதிரி பூக்களாக எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நூற்றி எட்டு முறை ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி அப்படின்னு சொல்லி நீங்கள் மலர் அர்ச்சனை மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். நூற்றி எட்டு தனித்தனி மலர்களை கொண்டு அர்ச்சிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இல்லை ஐம்பத்தி நான்கு மலர்கள் கொண்டு மலர் அர்ச்சனை செய்துட்டு மீதி ஐம்பத்தி நான்கை வந்து நீங்கள் கிராம்பு மற்றும் ஏலக்காய் சேர்த்த கலவை கூட எடுத்துக்கலாம். உங்களுடைய விருப்பம் தான். மொத்தத்தில் இந்த வாசனை பொருட்கள் கொண்டு இந்த பரிகாரம் செய்து முடித்த கையோடு நம்ம அர்ச்சனை மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னாலே கட்டாயமாக வீட்டில் வற்றாத செல்வம் பெருகும், அழியாத புகழ் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பும் ஏற்படும். இது அற்புதமான சேர்க்கை வரக்கூடிய நாள் இல்லைங்களா? அதனால் இந்த பங்குனி முதல் வெள்ளிக்கிழமை தொட்டதெல்லாம் துலங்குவதற்குண்டான அருளை பெற்றுத்தரக்கூடிய விதத்தில் அமையணும் அப்படின்னு சொன்னால் இந்த மூன்றே விஷயங்களை செய்யுங்க. இந்த பரிகாரங்கள் அனைத்துமே செய்வது அப்படிங்கிறது ஆண்களும் செய்யலாம், பெண்களும் செய்யலாம். ஆனால் பெண்களுக்கு இன்றைய தினம் மாதவிடாய் இருக்குது அப்படின்னு சொன்னால் கட்டாயமாக செய்யக்கூடாது. நீங்கள் தொடர்ந்து வரக்கூடிய ஏதாவது வெள்ளிக்கிழமை நாட்களில், பங்குனி மாதம் முடியறதுக்குள்ளே ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை நாட்களில் செய்துக்கோங்க. இல்லை வீட்டில் பெரியவங்க இருக்காங்க, இந்த சேர்க்கையை நான் தவற விட விரும்பலை அப்படின்னு சொல்கிறவங்க பெரியவங்க கிட்டேயோ இல்லை கணவர்கிட்டயோ சொல்லி செய்துக்கோங்க. ஆனால் உங்களுடைய கைப்பட செய்ய வேண்டாம். எல்லா விதத்திலுமே நற்பலன்களை அருளக்கூடிய ஒரு உன்னதமான தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்த்தா முருகப்பெருமான் இல்லைங்களா? அப்படி இந்த முருகப்பெருமானுக்கு உகந்த திதியும் நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய இந்த பங்குனி முதல் வெள்ளிக்கிழமை நமக்கு சிறப்பான பலன்களை பெற்றுத்தரணும், வற்றாத செல்வத்தை வழங்கணும் அப்படின்னு சொன்னால் இப்போ நான் சொன்ன விஷயங்கள் அனைத்தையுமே சரியாக கடைபிடிங்க. இரவு எட்டு டு ஒன்பது நேரத்தை மறந்துட வேண்டாம். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமாக அறுபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய அற்புத சேர்க்கை திருநாளாம் இந்த பங்குனி முதல் வெள்ளிக்கிழமையோடு இணையக்கூடிய சஷ்டி மற்றும் கிருத்திகை அப்படிங்கிறதால கண்டிப்பாக இந்த குறிப்பிட்ட பரிகாரங்கள் இரவு எட்டு டு ஒன்பது அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்ரஹோரை நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்கள் எப்பேற்பட்ட பலன்களை பெற்றுத்தரும் அப்படிங்கிறதுக்குண்டான முழு விளக்கத்தையுமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக இந்த நன்னாளன்னைக்கு நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் நிச்சயமான பலன்களை பெற்றுத்தரும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு செய்து பாருங்கள். கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கை நிலை மாறும். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.